கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். தாங்க விரும்பின வாழ்க்கை அமையல அப்படின்னு எல்லாருக்குமே வருத்தம் வர்றது இயல்பான ஒன்று. தாங்க விரும்பக்கூடிய பிரகாரமா தங்களுடைய துணையோ இல்லை பிள்ளைங்களோ சொந்தங்களோ நடந்து கொள்ளலை அப்படின்னா இப்படி மனசுல தோன்றது எல்லாருக்குமே நடக்கிற ஒன்று. எல்லாம் நாம விரும்புகிற பிரகாரம் இருக்கிறது கிடையாது, அப்படி இருக்கவும் முடியாது அப்படின்றத நம்ம ஆரம்பத்திலே விளங்கி கொள்ளாம மாறுபாடான நடக்கைகளை பார்த்து மனம் வெறுத்து போறது உண்டு. நமக்கு வாய்க்கக்கூடிய துணை இல்லை குடும்பத்தினர் ரொம்ப நல்லவங்களா, நாம எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி செய்கிறவங்களா இருப்பாங்கன்னு நாமளாவே தீர்மானிச்சுக்கிறோம். ஆனால் அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா நாம் உடனடியாக அவங்க கிட்ட சண்டை போடுவோம், போராடுவோம், முடியாத பட்சத்தில் உறவை முறிச்சு கொள்ளுவோம். அவங்க நடக்கிறது சரியா இல்லை நாம நடந்துக்கிறது சரியான்னு ஒரு பட்டிமன்றமே அங்கே நடக்கும். யாரு சரியில்லை அப்படின்னு கேட்குறத விட நாம் என்ன முதிர்ச்சி அடைஞ்சோம் அப்படின்றது தான் ரொம்பவே முக்கியமானது. நம்மளுடைய சுபாவத்தில் நாம் சரி செய்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன இருக்குது அப்படின்றத கவனிக்கிறவங்க நிச்சயம் வாழ்க்கையில எல்லாத்தையுமே சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முடியும். அதனால இன்னைக்கு இதை இன்னும் கவனமா சிந்திக்கிறதுக்கு நம்ம நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அபூர்வமான முனிவர்கிட்ட ஒரு பெண் ஒருத்தி போய் தன்னுடைய கணவன் போருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து தன்கிட்ட அன்பா நடந்து கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்லி அதை எப்படியாவது சரி செய்யறதுக்கு ஒரு மூலிகை ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்டா. முனிவர் சொன்ன சமாதானங்களால அவளுடைய மனசு நிறைவடையவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் அவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா. அவளுடைய தொந்தரவு பொறுக்க முடியாம அந்த மூலிகை தயாரிக்கிறதுக்கு ஒரு புலியோடைய முடி வேணும் அப்படின்னு அவகிட்ட சொல்லிட்டாரு. அடுத்த நாளே அவ காட்டுக்கு போய் புலிய பார்த்தா. அது உருமுச்சு. பயந்து போய் திரும்பி வந்துட்டா. மறுபடியும் காட்டுக்கு போனா புலிய பார்த்தா. இன்னைக்கும் புலி உருமுச்சு. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் பயம் குறைவா இருந்துச்சு. அதனால அவ கிட்ட போக பார்த்தா. ஆனா பயமா இருந்ததுனால திரும்பி வந்துட்டா. இப்படி தினமும் அவ காட்டுக்கு போய் புலிய பார்த்துக்கிட்டே இருந்தா. இவ இப்படி பார்த்துட்டே இருந்ததுனால புலிக்கும் அது பழக்கமாயிடுச்சு. புலியும் உருமுறதை நிறுத்திருச்சு. கொஞ்ச நாள்ல அவ புலியோடைய பக்கத்துல செல்லக்கூடிய அளவுக்கு பழக்கம் வந்துருச்சு. ஒரு நாள் புலியோடைய ஒரு முடியை அவளால எடுக்க முடிஞ்சிச்சு. புலியோடைய முடியை எடுத்துட்டு ஓடி போய் முனிவர்கிட்ட வந்து கொடுத்தா. முனிவர் அதை வாங்கி பக்கத்துல எரிஞ்சிட்டு இருந்த ஒரு நெருப்புல போட்டுட்டாரு. அதை பார்த்த அந்த பொண்ணு மனம் குழம்பி போய் நின்னா. அப்போ முனிவர் அந்த பெண்கிட்ட சொன்னாரு, இனி உனக்கு மூலிகை தேவையே இல்லை. நீ புலியோடைய முடிய பிடுங்குற அளவுக்கு அதோடைய அன்பை எப்படி நீ பெற்ற?
ஒரு கொடூரமான விலங்கையே நீ உன் அன்புக்கு அடிமையாக்கிட்ட. அப்படி இருக்கும்போது உன் கணவர்கிட்ட பாசத்தை பெறுறது கடினமான காரியமா என்ன அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் அவளுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டுச்சு. அங்கிருந்து தெளிவு பெற்றவளா வீடு திரும்பினா. கொஞ்ச நாள்லயே அவ தன்னுடைய கணவனுடைய உண்மையான அன்பை பெற்றா. பிரியமானவர்களே, மற்றவங்க உங்களுக்கு செய்யணும்னு விரும்புகிற எல்லாத்தையும் நீங்களும் அவங்களுக்கு செய்யுங்கன்னு ஆண்டவர் நமக்கு போதிச்சிருக்கிறத நம்ம அறிவோம். ஆனால் நாம் மற்றவங்க நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாம் நடந்துக்கிறதுக்கு முயற்சிக்கிறோன்றது தான் நிதர்சனமான உண்மை. அவங்க இப்படி நடந்தாங்க, அதனால நான் இப்படி தான் நடப்பேன்னு சொல்கிறவங்களா தான் நாம் இன்னைக்கு இருக்கிறோம். மற்றவங்க நடந்துக்கிறதுக்கு ஏற்ப நம்மளுடைய நடக்க மாறும்னா நாம் மற்றவங்கள விட மேலானவங்க இல்லையே. நம்மளுடைய செயலை விட பிரதி செயலே நாம் யாருன்றதை காட்டும். ஆமாங்க, நம்மளுடைய செயல்களில் நாம் நடிக்க முடியும். ஆனால் பிரதி செயல்கள் எப்பயுமே உண்மையான குணத்தை தான் பிரதிபலிக்குன்றதை நாம் தெரிஞ்சுக்கணும். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள்னு மத்தேயு அஞ்சாவது அதிகாரத்துல நமக்கு சொல்லப்பட்டதை நாம சரியா கற்றிருந்தா ஆண்டவராகிய இயேசுவுக்கு சீடரா இருப்போம். நிச்சயம் நம்மளுடைய நடக்கையினால நம்ம மற்றவங்கள ஆதாயப்படுத்தி இருப்போம். இன்னைக்கே மேல சொல்லப்பட்ட காரியங்களை நிதானிச்சு நம்மளுடைய சுபாவம் பூரண சற்குணரா இருக்க தேவ பலத்தை நாடுவோம். தேவன் மகிமைப்படுவாராக. ஆமேன்.